விழுப்புரம் ரயில்வே நிலையம் எதிரே உள்ள அரசு மதுபான கடையை மாற்ற கோரிக்கை மனு வழங்கி தமிழக வெற்றிக் கழகம் சார்பில் மாவட்ட ஆட்சியருக்கு கோரிக்கை விடுத்துள்ளனர். விழுப்புரம் பாண்டிச்சேரி மெயின் சாலையில் ரயில்வே நிலையத்திற்கு நேரில் எதிரே செயல்பட்டு வரும் அரசு மதுபான கடை காரணமாக பொதுமக்களும் மாணவர்களும் கடும் சிரமத்திற்கு உள்ளாகி வருகின்றனர் என தெரிவித்த தமிழக வெற்றிக் கழகம் அந்த மதுக்கடையை வேறு இடத்திற்கு மாற்றக்கோரி மாவட்ட ஆட்சியருக்கு மனு வழங்கியுள்ளது. இதுகுறித்து விழுப்புரம் தெற்கு மாவட்ட தமிழக வெற்றிக் கழக செயலாளர் நா. மோகன்ராஜ் அளித்துள்ள மனுவில், அந்த பகுதியில் பள்ளி, கல்லூரி மாணவர்கள் தினசரி செல்வதும் அந்த கடை காரணமாக போக்குவரத்து நெரிசல் ஏற்படுவதுடன் சமூக வழக்கங்கள் பாதிக்கப்படுவதும் அடிக்கடி வாகன விபத்துகள் நிகழ்வதும் கவலைக்கிடமான விஷயமாக உள்ளது என குறிப்பிடப்பட்டுள்ளது. மேலும் மாணவர்கள் மற்றும் பொதுமக்களின் பாதுகாப்பு கருதி அந்த அரசு மதுபான கடையை உடனடியாக வேறு இடத்திற்கு மாற்ற மாவட்ட நிர்வாகம் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என கோரிக்கை வைக்கப்பட்டுள்ளது.
தமிழக வெற்றிக் கழகம் சார்பாக நான் விழுப்புரம் மாவட்ட செயலாளர் குஷிமோகன். விழுப்புரம் பாண்டி ரோட்டில் பார்த்தீங்கன்னா ஜங்ஷன் அருகே வந்து டாஸ்மாக் கடை இருக்குது. அதனால் நிறையா பொதுமக்கள் பாதிக்கப்படுறாங்க, பள்ளி மாணவர்கள் பாதிக்கப்படுறாங்க. அது மட்டும் இல்லாமல் டிராஃபிக் இடைஞ்சல்களால் பொதுமக்கள் நிறைய பேர் வந்து அடிக்கடி விபத்துக்குள்ளாகிறாங்க. அதனால் வந்து நாங்கள் கலெக்டர்கிட்ட வந்து அந்த டாஸ்மார்க் அகற்ற கோரி மனு கொடுத்துருக்குறோம். அது எங்கள் தலைவர் அறிவுறுத்தலின் பேரிலும் எங்களோட தமிழக வெற்றி கழகம் பொது நலன் கருதி நாங்கள் மனு கொடுத்துருக்குறோம். அதை கண்டிப்பாக எடுத்து அந்த கடையை அகற்றுவாங்கன்னு நினைக்கிறோம். அப்படி அகற்றாத பட்சத்தில் கண்டிப்பாக முற்றுகை போராட்டத்துக்கு நாங்கள் ரெடியாக இருக்கிறோம். பார்த்தீங்கன்னா நிறைய பொதுமக்கள் வந்து அங்கே விபத்துக்குள்ளாகிறாங்க. ஸ்கூலுக்கு போகிற ஸ்டூடெண்ட்டு, அது இல்லாமல் அங்கே டுட்டோரியல் பக்கத்துலேயே இருக்குது. அந்த டுட்டோரியலுக்கு போகிற மாணவர்களும் அந்த இதில் வந்து அதிகமாக பாதிக்கப்படுறாங்க. அவங்களால வெளியில் போக முடியல, வர முடியல. அங்கே குடிபோதையில் ரொம்ப டிராஃபிக் ஜாம் உண்டாக்கி அங்கே ஆக்சிடெண்ட்டை உண்டாக்கிட்டு இருக்காங்க. அதனால் நாங்கள் வந்து மனு கொடுத்துருக்குறோம். கண்டிப்பாக அதுக்கு நடவடிக்கை எடுப்பாங்கன்னு நினைக்கிறோம். நடவடிக்கை எடுக்கும் பட்சத்தில், எடுக்காத பட்சத்தில் கண்டிப்பாக நாங்கள் எங்கள் தலைவரோட அனுமதியோடு டாஸ்மாக்கு முற்றுகை போராட்டம் கண்டிப்பாக.